அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக வள்ளலார் என்னும் தலைப்பில் சிந்திக்கலாம். இது குறித்து வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை காண்போம். அதற்கு முன் வள்ளல் பெருமானார் அருளிய இரண்டு பாடல்களை காண்போம். அதைத் தொடர்ந்து விளக்கம் அமைகின்றது. அப்பாடல்கள் வருமாறு. முதல் பாடல். கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள்நயந்த நன்மார்கர் ஆள்க, தெருள்நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அடுத்த பாடல். அச்சம் தவிர்த்தே அருளிற் செலுத்துகின்ற விச்சை அரசே விளங்கிடுக. நச்சரவம் ஆதி கொடிய உயிர் அத்தனையும் போய் ஒழிக, நீதிக்கொடி விளங்க நீண்டு. இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். கருணையிலா ஆட்சி எனும் மாயத்திரையை நீக்காது சத்திய தருமசாலையில் வர முடியாது. சத்திய தருமசாலையில் வாராது சத்திய ஞானசபையைக் காண முடியாது. சத்திய ஞானசபையைக் காணாது அருட்பெரும் ஜோதி ஆக முடியாது. சத்திய தருமசாலையே தனிப்பெரும் கருணை, சத்திய ஞானசபையே அருட்பெரும் ஜோதி. நான் சொல்வது போகமாந்தர்க்கு அல்ல, யோகமாந்தர்க்கு என்றும், சுத்த சன்மார்க்கம் ஒன்றே உலகெலாம் பரவும் என்றும் வள்ளலார் அறிவித்தமையால் அறிக. ஆணவ மல விஞ்ஞானி இறைவனை மதியாது என்னால் எல்லாம் ஆகும் என்று மாயபோக தேவைகளை அளவு கடந்து உண்டு செய்வதால் பாமர மக்கள் ஒழுக்கம் பாவ புண்ணியம் அறியாது மாயபோகமே தேவையாய் அதுவே கல்வியாய் தொழிலாய் வாழ்வாய் பண்பு கெட்டு அறநெறி அறியாது வாழ்கின்றார். அதன் விளைவால் உலகம் கெட்டு உயிர் உடம்பு கெட்டு மாயபோக மிகுதியால் மருந்தில்லா மரண நோயால் போகமாந்தரெல்லாம் அழிவதையும் அழியப் போவதையும் அழிவுக் கருவிகளின் அறிவீனச் செயலால் அழிவையும் நோக்கிச் செல்வதை காண்கிறோம். நான் சொல்வது போகமாந்தர்க்கு அல்ல என்றதால் அவர்கள் இதுகால் வாழ வழி அறியாது மரண வாழ்க்கை மேலோங்கி அழிகின்றார்.
சுத்த சன்மார்க்க லட்சியவாதிகளே பிறக்க உரியவர்களாய் வருவார்கள். அதுகால் கர்த்தர்களின் ஆட்சி இல்லாது போம். மற்றைய மார்க்கமெல்லாம் செயலற்று செல்லாது போம். கருணையிலா ஆட்சி கடுகி ஒழியும். நச்சரவாதியெலாம் போய் ஒழியும். சுத்த சன்மார்க்கம் ஒன்றே உலகெலாம் பரவும். தங்கமே அனைய சுத்த சன்மார்க்கரே ஆள்வார். சுத்த சன்மார்க்கர் உரைகேட்டு வாழ்வார். எல்லோரும் இசைந்து வாழ்வார். அதுகால் சத்திய தர்மசாலையைக் கண்டு வருவார்கள். சத்திய ஞானசபையைக் காண்பார்கள். சத்திய சித்திபுர சித்தி பெறுவார்கள். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியே சமூக வண்ணம். நான் இருக்கும் இடத்தில் இறைவன் வந்து அமர்வார். வள்ளலார். அந்நிலையே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ணம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.